Welcome friends, Salem real வீடு சேனல். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, சூப்பரான ஒரு வீடு. 550 அடியில் லேண்டில் பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800 சதுரடி பில்டிங்கில் 2 பெட்ரூம் வீடு. சூப்பரான ஒரு வீடு, நல்ல தண்ணி போர் வசதியோட சிட்டி லிமிட்லேயே வந்திருக்கு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு. பாருங்கள், எல்லாம் கபோர்டிங் ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பால் சீலிங் ஒர்க்கு கம்ப்ளீட். பார்த்தீங்கன்னா வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி மட்டும் ஹைட்டாகவே கட்டியிருக்காங்க. செங்கல் மணல், ஃபியூ செங்கல் மணலில் கட்டியிருக்காங்க. மெயினாக வந்து வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா, மெயினாக நம்ம சேலம் கருங்கல்பட்டி மிக அருகிலே தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வடக்கு வாசல், இந்த வீடு வந்து தலைவாசல் வடக்கு. சூப்பரான ஒரு வீடு. பூஜை ரூம் தனி, மாடலர் கிச்சனு பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அட்டகாசமான சூப்பரான ஒரு வீடு. செல்ஃப் வசதி, அட்டாளி, உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு வீடு. 2 பெட்ரூம் வீடு இது. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரீசனபிள் ரேட்டு தான் சொல்லியிருக்காங்க. சூப்பரான ஒரு வீடு, சிட்டி லிமிட்லேயே வடக்கு திசையில் 2 பெட்ரூமில் விலைக்கு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது ஓன் பர்பஸ் கட்டினது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு, புது வீடு. இது பார்த்தீங்கன்னா வாங்கி 8 மாதம் தான் ஆகுது. 8 மாதத்து வீடு தான் இது. இப்போ உடனே கொடுக்குறாங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு, புது வீடு. பின்னாடி பார்த்தீங்கன்னா காற்று வசதிக்கு பின்னாடி காலி இடம், உங்களுக்கு காலி இடம் இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு, பெட்ரூம்லேயே அட்டாச் டாய்லெட்டு, எல்லாம் கம்பெனி குவாலிட்டிக்கு தான் போட்டிருக்காங்க. ஜாக்குவார் ஃபிட்டிங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பிவிசிலேருந்து எல்லாமே கம்பெனி குவாலிட்டிங்க தான். ஏசியில் பெயிண்ட்டு, ஏசியில் பட்டி, டாட்டா கம்பி எல்லாமே கம்பெனி குவாலிட்டி தான். பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா அட்டாலியில் எல்லாம் கபோர்டிங் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம் தனி, டிவி ஷோகேஸ் பாருங்கள், கபோர்டிங் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா நல்ல ஒரு ரீசனபிள் ரேட்டுக்கு பண்ணிக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு, நல்ல தண்ணி போர் வசதியோட புது வீடு, 2 பெட்ரூமில் சிட்டி லிமிட்லேயே வந்திருக்கு. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்கள் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் அந்த வீட்டோட நிலவரங்கள் தெரிய வரும். மெயினாக நம்ம சேனல் ரியல் வீடு சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே ஆல் பெல் பட்டனை அப்படியே டச் பண்ணிக்கிங்க. உங்களுக்கான வீடியோ வந்து சேலத்தில் கம்மி பட்ஜெட்லேயும் அதிக சதுரடிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ, உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மேல் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து காமன் டாய்லெட் ஒன்று இருக்குது. பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட்டு, மேலே படி ரூமு, எல்லாம் கிரைனைட் தான் போட்டிருக்காங்க. படி ரூமு வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா படி ரூமுக்கு நல்லா ஒரு சூப்பரான ஒரு வீடு. பாருங்கள், மேலே வந்து துணி துவைக்கிற கல், வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு தனி ரூமு, தனி டேப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளக் பாயிண்ட்லேருந்து தனியாகவே இருக்குது வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு. இது வெளியே ஒரு வாஷ் பேசன் ஒன்று. இது 10க்கு 11 பெரிய பெட்ரூம், நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் இது. மேல் மாடியில் 2 கட்டில் போட்டு ஒரு பீரோ வைக்கிற மாதிரி ஒரு பெரிய கட்டில் போகிற மாதிரி பெரிய ரூம் இது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு. இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பில்டிங் அப்ரூவல் இருக்குது.
100% லோனுக்கு போய்க்கலாம். எல்லா அலமாரிகள் எல்லாமே கபோர்டு, மேல் பெட்ரூமில் அட்டாச் டாய்லெட்டு. நல்லா ஒரு சூப்பரான வீடு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. டீட்டெயில் டிஸ்கஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறீங்க கூப்பிடலாம். சிட்டி லிமிட்டில் கருங்கல்பட்டி மிக அருகிலே வந்திருக்கு. பழைய பஸ் ஸ்டாண்ட் மிக மிக ரொம்ப தூரத்துலேயே வந்து இருக்குது, பாருங்கள்.